முதல்ல வந்து எத்தனை மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சீரியலில் தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரே ஒரு சீன் தான், ஒரு ரவுடியாக எனக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதுவும் 14 டேக் அப்படியே பயந்து இதாகி வேர்த்து கொட்டி.
அதெல்லாம் ஓகே. இந்த காதல்
இல்லை, அது எனக்கு ஆக்சுவலாக சொன்னல, எங்கள் அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஆக்சுவலாக நமக்கு அந்த எண்ணம் வந்தால் கூட ஏய் அப்பா இருக்காரு வேணாம், அந்த ஒரு இது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அது சரி, அது நமக்கு அந்த எண்ணமே வந்து தோணலை அப்படின்னு சொன்னால் அது பொய் தானே.
வந்திருக்கா? ஆ
சரி, எல்லா மனிதர்களுக்கும் வந்து காதலுங்கிறது மனசில் அப்படி வந்து போகும்ல.
சரி, இப்போ சொல்லலாம்ல, CRUSH ஏதாவது சின்ன வயசுல CRUSH?
அதெல்லாம் எதுக்கு தான் சும்மா சொல்லி. சீரியல் பண்ணும்போது ஆஃபீஸில் வந்து ஒரு நாள் 2 நாள் லீவ் போடுவேன், நடிப்பேன், அப்படி தான் போயிட்டு இருந்தது. முதல்வன் படம் பண்ணும்போது 2 வாரம் அவுட்டோர் கூப்பிட்டாங்க. நான் சங்கர் சாரே என்னை பார்த்து செலக்ட் பண்ணதுனால நான் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அதுவும் போலீஸ் கேரக்டர் செலக்ட் பண்ணியிருக்காங்க, சரி ஓகே நமக்கு பெரிய கேரக்டர் போலுக்கு அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆஃபீஸில் போய் 2 வாரம் லீவ் கேட்டேன். No no either you quit the job or you quit the shooting அப்படின்னா, ஓகே I quit the job அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். பசங்களாம், டேய் என்னடா வீட்டு விட்டு வர வெளியே வந்து இருக்க, நான் சினிமா நம்பி வேலையை வர விடுற, அப்புறம் எப்படா சாப்பாடுகள்லாம் அப்படின்னு. இல்லை இல்லை, சங்கர் சாரே பார்த்து என்ன செலக்ட் பண்ணிட்டாரு, சூப்பர் கேரக்டராக இருக்கும், இன்ஸ்பெக்டர் கேரக்டர், எஸ்ஐ கேரக்டர், நிச்சயமாக அவனுக்கு பெரிய பிரேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி, இனி நமக்கு வாழ்வோ தாழ்வோ சினிமா தான் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு அழுத்தமான ஒரு நம்பிக்கையோடு அன்னைக்கு ஆரம்பிச்சது தான். வேலையை விட்டுட்டு அன்னிலிருந்து தான் ஸ்ட்ரகிள், பெரிய ஸ்ட்ரகிள். நான் நிறைய கலெக்ஷனுக்காக நிறைய ஆஃபீஸ் போவேன். நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஆஃபீஸு தேர்ட் ஃப்ளோர் இருக்குது. போவேன். கீழே வரும்போது பார்த்தா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, சிவசக்தி மூவி மேக்கர்ஸ், காதல் கோட்டை இதெல்லாம்.
ம், பாண்டியன்.
ஆமாம், பாண்டியன் சார் படம் கம்பெனி. அங்கே பார்க்குறேன், ஃபஸ்ட்டு பார்க்குறேன், உள்ளே ஒரு கூட்டமாக இருந்தது. எல்லாம் ஷூட்டிங்காக வெளியே போகிறதுக்காக பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு அந்த ஆஃபீஸ். ஒரு 30-40 பேர் இருந்தாங்க. சரி, இத்தனை கூட்டமாக இருக்கே, ஏன்னா கூச்சம் எனக்கு, ஏன்னா யாராவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அசிங்கமாக இருக்குமான்றதுக்காக எப்படி போய் பார்க்கறது, சரி வேணாம், இத்தனை பேர் மதியில் நம்ம திட்டினாங்கன்னா நம்ம அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறேன். கிளம்பி போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் வரேன். பார்த்தேன், ஒரு 10 பேர் 12 பேர் இருந்தாங்க. சரி, இத்தனை பேருக்கு முன்னாடி நம்மளை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, ஏய் நீ என்ன அடிக்க வந்துட்ட அப்படின்னு கேட்டாங்க என்ன பண்ண சொல்லிட்டு கிளம்பி போகிறேன். அப்புறம் ஒரு 3வது முறையாக போகிறேன். போனால் 2 பேர் இருந்தாங்க. சரி பரவாயில்ல, 2 பேர் திட்டினா ஒன்றும் ஆகாது, அசிங்கமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறேன். ஆமாம், அவர் மேனேஜர் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் ஸ்ரீகாந்த். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர். அவர்கிட்ட காமிக்கிறேன். காமிச்சோன்னே எல்லாம் ஸ்டில்ஸும் பொறுமையாக அப்படியே பார்க்குறாரு. எல்லாம் பொறுமையாக பார்த்தார், எல்லாம் 36 ஸ்டில்லையும் பார்த்தார். பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு சார், நல்லா ஃபோட்டோஜெனிக் ஃபேஸ் உங்களுக்கு, ட்ரை பண்ணுங்க. நான் அப்போ தான் சொல்கிறேன், சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தான் சார் காமிக்கிறேன் அப்படின்னு. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே, நல்லா இருக்கு, உண்மையிலேயே ஃபோட்டோ வச்சு யூனிக்காக இருக்குது, நல்லா இருக்குது, ட்ரை பண்ணுங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சார். ஒருவேளை அன்றைக்கி அவர் வந்து ஓ நீ எல்லாம் ஒரு மூஞ்சி வந்துட்ட அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அன்றைக்கி நான் சினிமா விட்டு போயிருப்பேன். ஏன் நமக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டாலும் தாங்காது.
ஏதாவது ஒரு பாசிட்டிவாக அவர் சொல்லும்போது தான் அடுத்த பயணத்துக்கு தயாராகும்.
ஆமாம், சரிடா நமக்கும் ஏதோ ஒரு இருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நம்ம வந்து அப்படியே ட்ரை பண்ண ஆரம்பிச்சு அப்படியே முதல்ல வந்து எத்தனை மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சீரியலில் தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ட்ரை பண்ண ஆரம்பிச்சது. எந்த டிவியில் அது?
தூர்தர்ஷனில் வந்தது. சிவகுமார் சார் தான் ஹீரோ, பாலசுந்தரம் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் டைரக்டர்.
ம்.
அதில் வாய்ப்பு கிடைச்சதே வந்து நான் சொன்னேன் இல்லையா, பாஸ்கெட் பால் எங்களோட டீம், நாங்கள் டீனரில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
ஆ,
கிட்டத்தட்ட 34, 35 இயர்ஸாக, 38 இயர்ஸாக அங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அங்கே வந்து டிஏ கிருஷ்ணான்னு ஒரு நடிகர், ஆக்சுவலாக அவரும் பாஸ்கெட் பால் பிளேயரு ப்ளஸ் நடிகரும் கூட.
நடிகர். ஓகே.
அவர் தான் வந்து 7th channel Narayanan அந்த கம்பெனியில் என்னை வந்து அந்த மேனேஜர் பேர் பஞ்சு, அந்த மேனேஜர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி இவருக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்படி தான் வந்து அந்த எத்தனை மனிதர்கள் அப்படிங்கிற சீரியலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஆ, சூப்பருங்க. அது எத்தனை எபிசோடு அது?
நான் ஒரே ஒரு சீன் தான், ஒரே ஒரு எபிசோட் தான், ஒரே ஒரு சீன் தான், ஒரு ரவுடியாக எனக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க.
ஒரு ஷார்ட், ஒரு எபிசோட்.
அதுவும் 14 டேக் அப்படியே பயந்து இதாகி வேர்த்து கொட்டி என்ன டைலாக் இருந்தவா, ஒரே சீனு ஒரு ஹீரோயினை வந்து நடுவில் கத்தியை காட்டி மிரட்டி அவளை இது பண்ணோம், ஏதோ நகை போடுங்கிற மாதிரி நினைக்கிறேன்.
என்ன டைலாக் இருந்ததா? ஆ,
ஆமாம், இந்த மாதிரி மிரட்டணும் அவங்கள. அது எனக்கு ஃபஸ்ட் டைம் நடிக்கிறேன்னா அவ்வளோ எனக்கு பயங்கரமான ஒரு ஸ்டோரி, வேர்த்து கொட்டுது.
இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் மிரட்டினதே இல்லைங்க.
ஆமாம், ஸோ அப்படி ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பு வந்து அந்த நபர் டிஏ ரவி அவருக்கு, டிஏ ரவி அவருக்கு நடிகர் அவர் ஆக்சுவலாக.
இல்லை, டிஏ ரவி. ஓகே, அதான் எத்தனை மனிதர்கள் தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம்,
சரி, இந்த காலகட்டங்களில் எனக்கு ஒரு க்யூரியஸான ஒரு கொஸ்டின் என்னென்னா, இப்போ அப்பா வந்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ஒரு நார்மலாக ஒரு நல்ல லைஃப் ஒன்று வாழ்ந்துட்டு இருந்த ஒரு காலம் இல்லையா? அப்படி இருந்தப்போ பணங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்திருக்காது.
கண்டிப்பாக,
நார்மலாக இருந்தது. ஒரு நார்மலான ஒரு 5 பேர் கூட பிறந்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். அது ஒரு எமோஷனல் கனெக்ட். வீட்டை விட்டு வெளியில் வர்றது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது அது என்ன மைண்ட் செட் அது? அதாவது எப்படி அந்த தைரியம் வரும்? இப்போ இன்றைக்கும் அதை பண்ணுறாங்க, சில பேர் பண்ணுறாங்க. பட் ஒரு குடும்பமாக ஒரு கூட்டு குடுத்தனமாக இருக்கும்போதும் நிறைய அக்கா தம்பிகளோடு இருக்கும்போது நமக்குள்ள ஒரு இன்செக்யூரிட்டி வராதா அந்த வீட்டில்? ஏன்னா அந்த வீடுங்கிறது ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கும்ல சிறு வயதுலேருந்து.
நிச்சயமா.
இப்போ நீங்கள் ஒரு பாஸ்கெட் பால் விளையாடுறீங்க, அது என்ன ஒரு மனநிலைமை அது? அதை தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சேன்.
ஆக்சுவலாக எங்கள் அப்பா இருக்கும்போது எல்லாமே நல்லபடியாக போயிட்டு வந்து, அவருக்கு கடைசி காலகட்டத்தில் கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகுது, ஃபேமிலியில் எல்லாமே இஷ்யூஸ் ஆகுது, நிறைய கடன் ஆகுது. ஸோ அப்போ சில நான் முன்னுன்னு பண்ணதுனால சில எல்லாம் வந்து என்னால் அடைக்க முடியல அது எல்லாத்தையும்.
ஓகே.
அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தது. அதுக்கு வீட்டில் சில பேர் வந்து எதிர்ப்பு, இவன் இஷ்டத்துக்கு பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு. ஸோ எனக்கு என்னென்னா, நம்ம வீட்டுக்கு தான் பண்ணுறோம், நம்ம என்ன எனக்கு நமக்காக பண்ணல, வீட்டுக்கு தானே பண்ணுறோம் அப்படின்னு இதில் நான் வந்து அந்த தாங்கிக்க முடியாமல் நான் வந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ என் சிஸ்டருக்கு மேரேஜ் ஆகலை ஆக்சுவலாக.
ம்.
ஸோ என் தங்கச்சிக்கு, அக்காக்கெலாம் மேரேஜ் ஆச்சு, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகலை. ஸோ தங்கச்சி மேரேஜ் ஆன பிறகு நம்ம போகலாம், நான் மைண்ட் செட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம இப்போ போனோம்னா தங்கச்சியுடைய திருமணம் பாதிக்கும், அதனால் திருமணம் முடிஞ்ச பிறகு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, அப்போ மேரேஜெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு தங்கச்சிக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி ஈவினிங் ரிசப்ஷனு, மறுநாள் மேரேஜு, மறுநாள் சாயந்தரம் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி நான் கிளம்பி அது மைண்ட் செட் பண்ணிட்டேன்.
இவ்வளோ தூரம் வந்து என்னன்னா, ஆண்கள் வந்து அந்த மாரல் வேல்யூஸ்க்கும் ஃபேமிலிக்கும் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல, உண்மையிலே அதை வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஆமாம்,
அதாவது என் முடிவு, நான் என்னுடைய மனசில் ஒன்று தோணுது, அதை நான் செய்யணும். ஆனால் இருந்தாலும் எங்கள் வீட்டில் தங்கச்சிருக்காங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம், ஏன்னா அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடாதுங்கிற ஒரு மொராலிட்டி, அது வந்து உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப்.
அதான். ம். ஏன்னா நம்ம எங்கள் ஃபேமிலியில் யாருமே அது மாதிரி
இது நிறைய ஆண்கள் வந்து இது மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் வெளியில் சொல்லும்போது ஆண்கள்லாம் ஒன்றும் சும்மா பாவம்னா ஊரை சுற்றிட்டு இருப்பாங்க, இப்படி தான் பேசுவாங்க. இந்த பசங்களே இப்படி தான், பொறுப்பே இருக்காது, இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் நான் சந்தித்த வரைக்கும் இப்போ இதெல்லாம் கேட்கும்போது இல்லை, லைஃப்பில் எவ்வளோ பாதைகள் கடந்து வந்துருக்கலாம். அந்த ஒரு சின்ன விஷயம் இருக்குல்ல, அதில் சம்பத்ராம் யார் அப்படிங்கிறது தெரியுது.
அதான்
அந்த வயசில், இப்போ இல்லை, இப்போ வந்து திரைப்பட நடிகராக இருக்கோம், இப்போ செஞ்சால் அது வேற.
அதான் ஆமாம். ம்.
எதுவுமே இல்லாதப்ப தனக்கு வந்து பெரிய சொத்து கிடையாது, வருமானம் கிடையாது, நம்ம இனிமேல் தான் போகணும், வாழ்க்கையில் துவங்கணும்னு இருக்கப்போ ஒரு சின்ன மொராலிட்டி, தங்கச்சிக்காக அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஹேட்ஸ் ஆஃப். அதுதான் சூப்பரான ஒரு விஷயம். ஆனால் அதே சமயத்தில் இந்த 6 அடி உயரம், பேஸ்கெட் பால், ஹேண்ட்பால், இல்லை அதான் ஹேண்ட்பால் எல்லாம் ஓகே, இந்த காதல்.
அதை நம்பி தான் வெளியே வந்தேன் ஆக்சுவலாக. இல்லை, அது எனக்கு ஆக்சுவலாக சொன்னல, எங்கள் அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆக்சுவலாக. ஏன்னா 3 அக்கா தங்கச்சிங்க. எங்கள் வீட்டில் இப்போ நம்ம பார்க்குறோம்ல, டீ கடையில் இப்போ லேடிஸ்லாம் கூட டீ சாப்பிட்றாங்க வெளியே நின்றுட்டு.
ஆமாம்
எல்லாருமே வந்து நைட்டு 10 மணி 11 மணிக்கு வராங்க.
ஆமாம், இப்போ நானார்லலாம் ஃபுட் ஸ்ட்ரீட்டில் நிற்கிறாங்க.
இப்போல்லாம் ஆமாம், எல்லாமே இப்போது சர்வசாதாரணமாக ஆண்களும் பெண்களும் சமமாக போயிட்டுருக்குல.
ஆ
நாங்கள் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அக்கா தங்கச்சிலாம் வீட்டை விட்டே வெளியே போக மாட்டாங்க. 10th 12த்தோட எல்லாமே கட்டு. என் தங்கச்சி தான் வந்து காலேஜ் வரைக்கும் போனாங்க.
ஆ
எல்லாம் 18 வயசு ஆச்சுன்னா எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் அக்கா 2 பேருமே அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அந்தந்த வயசில். தங்கச்சி மட்டும் இல்லை, கொஞ்சம் லேட் ஆச்சு. நம்ம அப்பா காலமான பிறகு பண்ணோம்.
ஸோ அந்த எங்கள் அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டுன்றதுனால நமக்கு அந்த எண்ணம் வந்தால் கூட ஏய் அப்பா இருக்காரு வேணாம், அந்த ஒரு இது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அது சரி, அது நமக்கு அந்த எண்ணமே வந்து தோணலை அப்படின்னு சொன்னால் அது பொய் தானே.
வந்திருக்கா? ஆ
சரி, எல்லா மனிதர்களுக்கும் வந்து காதலுங்கிறது மனசுல அப்படி வந்து போகும்ல.
சரி, இப்போ சொல்லலாம்ல, CRUSH ஏதாவது சின்ன வயசுல CRUSH?
அதெல்லாம் எதுக்கு தான் சும்மா சொல்லி.
அந்த சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் கிடைக்காத மாதிரி பண்ணிடுவோம் போல இருக்கே தம்பி அப்படின்னா.
சரி, நாம வந்து மனசுல தோன்றது தான் அது. நான் அதை செயல்படுத்துறதோ இல்லாட்டி சொல்லுவாங்கள்ல அதே மனசா அதே இதுவாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம இருந்து அந்த மாதிரிலாம் இருந்து கிடையாது.
அது மாதிரிலாம் இல்லை. ஆ ஓகே.
அதான் அப்படி வந்துட்டு போவோம், அது அவ்வளோதான்.
ஆ
மற்றபடி அப்படியே பின்னாடியே சுற்றி அப்படியே அந்த மாதிரிலாம் எனக்கு
இது இப்போ நீங்கள் இப்போ திருமணம் பண்ணது வந்து காதல் திருமணமா இல்லை அரேஞ்சா?
இல்லை. அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் தான்.
ஃபார்ச்சுனேட்லி எனக்கு வந்து ஒரு சினிமாக்காரருடைய பொண்ணு மனைவி அமைஞ்சாங்க.
ஆ
எங்கள் தங்கச்சி, அதுவும் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து என் ஒய்ஃபோடைய பெரியம்மா, அம்மாவுடைய அக்கா.
ஆ ஆ
ஸோ அதனால் அப்படி தான் என் தங்கச்சி மூலியமாக தான் எனக்கு அந்த வரணும் அமைஞ்சது.
ஓகே. அவங்களும் ஃபிலிம் பேக்ரவுண்டா ஒய்ஃபும்?
அதான் என் ஒய்ஃபோடைய அப்பா வந்து லைட்மேன் அவர்.
லைட் பண்ணோம். சூப்பர்.
ஆமாம். ஸோ அவர் சீனியர் லைட்மேன். இப்போ தான் சமீபத்தில் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி தான் காலமானார்.
ஓகே. சினிமாவில் ரொம்ப முக்கியமே
ஆமாம், அது அது இருந்ததுனால தான் எனக்கு வந்து சினிமாவில் இத்தனை வருஷமாக இருக்க முடிஞ்சுது. ஏன் எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் சுற்றி வர எங்கள் சொந்தக்காரங்களாம் யாருமே சினிமாவில் கிடையாது.
பெரிய சப்போர்ட்டுங்க அது, பெரிய சப்போர்ட்.
அது
ரெண்டாவது என்னன்னா, ஒரு லைட்மேன் பற்றி சொல்லும்போது நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், ஒரு லைட் டிசைட்ஸ் the characters, ஒரு ஆர்டிஸ்டோட லைஃப்.
நிச்சயமா
லிட்ரலாக சொல்ல போனால் எங்கேயாவது நடிச்சிட்டு இருக்கும்போது லைட்டை லைட்டாக திருப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த இடத்துல காணப்படுவீங்க.
அவ்வளோதான். அதான் லைட் நம்ம மேலே பட்டாதான் நம்ம ஆர்டிஸ்ட்டு.
ஒரு லைட்மேன் தான், அவ்வளோதான். அந்த அந்த வெளிச்சம் தான் மெயின். அந்த வெளிச்சத்தை கொடுக்கறது மாமனாரே.
இல்லை, உண்மையிலே அது வந்து கடவுளுடைய செயல் தான் சொல்லுவேன்.
உண்மையிலே சிறப்பு.
நிறைய பொண்ணுங்க பார்த்தாங்க எங்கள் வீட்டில்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொண்ணு கூட முன்னு வரல சினிமாவில் இருந்ததுனால. சினிமா வரதுக்கு முன்னாடி எனக்கு தேடி இருந்தாங்கன்னா கிடச்சிருக்கும். ஏன்னா எங்கள் அப்பாவோட பேக்ரவுண்டு, எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு, எங்கள் அப்பாவோட பேர்லாம் வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ அதனால் கிடச்சிருக்கோம். பட் சினிமா எங்கள் அப்பா இறந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே நான், அதான் 3 வருஷத்துக்குள்ளே நான் வந்து 98ல் சினிமா என்ட்ரி ஆகிட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் நான் வேறு வீட்டு விட்டு வெளியே வர வந்துட்டேன்.
கரெக்டு.
ஸோ அதனால் அப்போது சினிமா, ஐ மீன் எனக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு ஆள் இல்லாமல் போச்சு.
ம்
நம்ம குடும்பத்தோடு இருந்தால் தானே அது இதுவாக இருக்கும். ஆமாம், வெளியே வந்ததுனால அதை பற்றி யாரும் டேக் ஓவர் பண்ணல, கேர் எடுக்கல.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தங்கச்சிக்கிட்ட சொல்லி அப்புறம் பொண்ணு பார்த்து அது 3 இயர்ஸ் அப்புறம் தான் எனக்கு பொண்ணு கிடச்சிது.
ஆ
2002ல் தான் எனக்கு மேரேஜ் ஆகுது.
ஓகே.
98ல் ஃபிலிம் என்ட்ரி, இண்டஸ்ட்ரி என்ட்ரி. 99லேருந்து தேட ஆரம்பித்து அப்போ வந்து
தேடினேன் தேடினேன் இல்லை வாழ்க்கைக்காக எங்கெங்கெல்லாமோ தேடினேன்.
ஆமாம், அப்போ வந்து எனக்கு எப்படி பொண்ணு கூட ஓகே ஆச்சுன்னா, 2000 2001 நினைக்கிறேன், தீனா படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ ஆமாம், பிரேக் த்ரூ என்ன? இப்போ நீ முதல்ல இப்போ எப்படி நடிச்சீங்க? வசந்தம்.
முதல்ல வந்து 99 இல்லை, நான் போய் தேடி நானாக வாய்ப்பு தேடி போய் தான் எனக்கு கிடைச்சது ஆக்சுவலி.
ஆ ஓகே. அப்போ வசந்தபாலன் கேட்டாரா?
இல்லை இல்லை, அப்போது அவர் அதில் ஒர்க் பண்ணல ஆக்சுவலாக, அவர் தனியாக ட்ரை பண்ணுறாரு இப்போ.
ஓ ஆமாம், வசந்தபாலன் அப்போ வந்து ஆக்சுவலாக ஆல்பம்னு ஏதோ ஒரு படம் வந்து.
ஆல்பம் அந்த டைமில் வந்து ஆல்பம் படம் அவர் தனியாக ட்ரை பண்ணி ஆல்பம் கிடச்சிது, கிடைச்சாச்சு.
கரெக்டு. ஆ ஓகே ஓகே, கிடைச்சிருச்சு. ஆ
ஆனால் அதில் எனக்கு கூப்பிட்டுலாம் பேசினார். பட் ஆனால் அதில் ஒரு முக்கியமான கேரக்டருக்காக எனக்கு பேசினார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டு பண்ணேன். அப்போ பெரிய ஃபிலிம் ப்ரொடக்ஷனு, கேபி சாரோட ஃபிலிம் ப்ரொடக்ஷனு.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் அதில் கொடுக்க முடியாமல் போச்சு அவரால். எனக்கு கொடுக்கணும்னு நினச்சாரு, ஆனால் கொடுக்க முடியாமல் போச்சு.
ஆ ஓகே. ஸோ முதல்வனில் கிடைச்சது தான் first film entry.
First film அது.
ஆ 97ஆ 99ஆ?
ஆக்சுவலாக அந்த கதையும் சொல்லணும். இல்லை இல்லை, 99 99 98 99, ஆமாம் 99 இல்லை.
ஆமாம், 97 jeans correct. 97 jeans, 99 அது. ஓகே. ஆ
நான் அப்போது சீரியல் பண்ணும்போது ஆஃபீஸில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போடுவேன், நடிப்பேன், அப்படி தான் போயிட்டு இருந்தது.
ஆ
முதல்வன் படம் பண்ணும்போது 2 வாரம் அவுட்டோர் கூப்பிட்டாங்க. நான் சங்கர் சாரே என்னை பார்த்து செலக்ட் பண்ணதுனால நான் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். இப்போ அதுவும் போலீஸ் கேரக்டர் செலக்ட் பண்ணியிருக்காங்க, சரி ஓகே நமக்கு பெரிய கேரக்டர் போலுக்கு அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆஃபீஸில் போய் 2 வாரம் லீவ் கேட்டேன். No no, either you quit the job or you quit the shooting அப்படின்னா. ஓகே I quit the job அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். பசங்களாம், டேய் என்னடா வீட்டை விட்டு வர வெளியே வந்து இருக்க, என்ன சினிமா நம்பி வேலையை வர விடுற, அப்புறம் எப்படா சாப்பாடுகள்லாம் அப்படின்னு. இல்லை இல்லை, சங்கர் சாரே பார்த்து என்ன செலக்ட் பண்ணிட்டாரு, சூப்பர் கேரக்டராக இருக்கும், இன்ஸ்பெக்டர் கேரக்டரு, எஸ்ஐ கேரக்டரு, நிச்சயமாக எனக்கு பெரிய பிரேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான்
நான் அப்படியே சப் இன்ஸ்பெக்டர்லேருந்து ப்ரொமோட் ஆகி இன்ஸ்பெக்டர் ஆகி ஐபிஎஸ் ஆகி அப்படின்னு.
டிஐஜி வரைக்கும் போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் பசங்கள்லாம் சொல்லிட்டு கிளம்புறேன் அவுட்டோருக்கு. தென்காசியில் ஷூட்டிங்கு ஃபஸ்ட்டு டே. நம்ம ரகுவரன் சார் வந்து ஹீரோயின் ஊருக்கு வருவார்ல, அப்போ ஒரு 1000 பேர் க்ரௌடு வருவாங்க பின்னாடி.
ஆ
அது ஒரு 100 போலீஸ் இருப்பாங்க, அதில் ஒரு 10 எஸ்ஐ இருப்பாங்க. க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணிட்டு, ஏய் வரம்போ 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அந்த 10 எஸ்ஐயில் நானும் ஒரு எஸ்ஐ.
ஓ
நான் அப்பவும் நான் நம்பிக்கை உள்ள, சரி ஏதாவது நமக்கு வந்து ஏதாவது வச்சுருப்பாங்க சீனு, இல்லாட்டி ஏன் சங்கர் சாரே பார்த்து நம்மளை செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் வந்து நம்பிக்கையோடவே இருக்கேன். பார்த்தா சாயந்தரம் வரைக்கும் அதே அட்மாஸ்பியர் தான், ஓரம்போ ஓரம்போ தான்.
ஓரம்போ
எனக்கு அன்றைக்கி நைட்டு எனக்கு பெரிய பெரிய இடியாக இருந்தது. நைட்டு உட்காந்து யோசிக்கிறேன், என்னடா அது, இதுக்கா நம்ம வந்தோம் க்ரௌடில் நிற்கிறதுக்கு. அன்றைக்கி தான் தெரியும் இதுக்கு பேர் தான் அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு. சரி இனி நமக்கு வாழ்வோ தாழ்வோ சினிமா தான் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு அழுத்தமான ஒரு நம்பிக்கையோடு அன்றைக்கி ஆரம்பிச்சது தான். வேலையை விட்டுட்டு அன்னிலேருந்து தான் ஸ்ட்ரகிள், பெரிய ஸ்ட்ரகிள். அதுக்கு முன்னாடி கூட வேலைக்கு போயிட்டு இருந்தேன். நான் வேலையை விடும்போது 15,000 ரூபா அப்போ அந்த காலகட்டத்தில் சம்பளம் வாங்கிட்டேன்
பெரிய சம்பளம், பெரிய சம்பளம்.
98ல். ஸோ அதனால் அதையும் விட்டுட்டு அப்போது எனக்கு வந்து அந்த படத்தில் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளம். சங்கர் சார் படத்தில் நான் கணக்கு போகிறேன். ஓகே, நம்ம 5,000 வேலையை விட்டு வந்தோம். மாதம் ஒரு 30 நாள், ஒரு 10 நாள், ஒரு 15 நாள் வேலை இருந்தால் கூட ஒரு 7,500 ரூபா ரூம் ரெண்ட்டு, சாப்பாடுக்கு ஏதோ சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இது இருந்தது. கட் பண்ணால்.